மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கு தான் நான் இதுக்கு போகிறேன்னு சொன்னால் நான் அதை ஒத்துக்க மாட்டேன். ஒரு 200 கோடி சம்பளம் வாங்க ஒரு அளவுக்கு இருக்கிற நீங்கள் அதை வச்சுட்டு மக்களுக்கு எவ்வளவோ நல்லது பண்ணலாம். ஒரு அரசாங்கத்தால் முடியாத கூட நீங்கள் செய்யலாம். அவருக்கு வந்து அரசாங்கத்தையே ஆளணும், இல்லை அரசாங்கத்தை பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இந்த சினிமாவை மட்டும் ஆண்டா பார்த்தா சினிமாவை நிச்சயமாக அவர் ஆள்கிறார், நாட்டையும் ஆளணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. நல்லது செய்கிறதுனா நம்மகிட்ட பணம் இருந்தால் நம்ம எவ்வளவோ நல்லது செய்யலாம். அதை வருஷம் 2 படம் நடிச்சுட்டு 400 கோடியில் 100 கோடி வச்சுட்டு 300 கோடியை மக்களுக்கு நம்ம செய்யலாம். கவர்மெண்டால் கூட செய்ய முடியாது வருஷத்தில் அவ்வளோ நல்லது. ஆக அதுதான்.
அது அரசியல்ங்கிறது மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கான வாய்ப்பு.
அதெல்லாம் கிடையாது. அப்படி சொன்னால் அது தவறு. அரசியலுக்கு வந்துட்டால் நீ அதை சமாளிக்கவே உங்களுக்கு நேரம் பத்தாது. நீங்கள் எங்கே நல்லது செய்வீர்கள்? உங்களை என்ன சும்மாவே விடுவாங்க அரசியலில்? நல்லது செய்யணும்னா நம்ம இப்போ நான் இருக்கிற இடத்துல உட்காந்துட்டு என்னால் முடிஞ்சதை நல்லது செய்யலாம். உங்களால் அதிகமாக முடியும், நீங்கள் வந்து அதை செய்யலாம். அதை எண்ணமல்ல. சினிமாவை ஆள்கிற நான் நாட்டையும் ஆள வேண்டும் என்கிற அவருடைய மிக உயர்ந்த சிந்தனை அதுதான். அது ட்ரை பண்ணுறாரு.
அது எப்படி சார் பாக்குறீங்க? நல்லதுன்னு நினைக்கிறீங்களா இல்ல எப்படி நினைக்கிறீங்க?
நல்லதா நடக்கும்னு நினைக்கிறீங்களா, நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா? நடக்காது, வாய்ப்பு இல்லாத விஷயம்.